ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Truth for World channel மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். யாவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை ஆண்டவர் காணும்படியாக நமக்கு கிருபை செய்திருக்கிறார். பொதுவாகவே அனைத்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்களும் புதிய ஆண்டிலே கடவுளுடைய முதல் செய்தி அல்லது ஆண்டவர் என்னோடு என்ன வசனத்தோடு பேச போகிறார் என்கிற ஆவலோடு தான் புதிய ஆண்டை நாம் எதிர்நோக்குகிறோம். அந்த வகையில் இந்த Truth for World channel மூலமாக கடவுளுடைய வார்த்தையை உங்களுக்கு அறிவிக்க விரும்புகிறோம். அது என்னவென்றால், ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். இந்த வசனத்திலே ஆகார் கடவுளுக்கு ஒரு பெயரை வைக்கிறார். அந்த பெயர் என்னவென்று சொன்னால், நீர் என்னை காண்கின்ற தேவன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த புதிய ஆண்டிலே ஆண்டவர் நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மை காண்கின்ற தேவன் என்பதை ஆகார் வாயிலாக ஆண்டவர் நம்மோடு கூட பேசக்கூடியவராக இருக்கிறார். ஆகவே இந்த வார்த்தையினுடைய எபிரேய பதத்திலே லகாய் ரோயி என்ற வார்த்தையை நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் ஆண்டவர் மனிதனுடைய சிறுமையை பார்க்கிற தேவன் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த உலகத்திலே மனிதனுடைய சிறுமையை பார்த்து அல்லது மனிதனுடைய தோல்வியை பார்த்து, மனிதனுடைய இயலாமையை பார்த்து, மனிதனுடைய புறக்கணிப்பை பார்த்து சமுதாயத்தில் பெரும்பான்மையாக மனிதர்கள் கேலி செய்வார்களே தவிர உற்சாகப்படுத்தவோ அவர்களை போற்றவோ தூக்கிவிடவோ யாரும் கிடையாது. ஆகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தை துவங்குகிற நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய சிறுமை, நம்முடைய தோல்வி, நம்முடைய வெறுமையான சூழ்நிலைகள், புறக்கணிக்கப்பட்ட சூழ்நிலைகள், இவற்றின் மத்தியிலே நம்மையும் காண்பதற்கு ஒரு கண் இருக்கிறது. அதுதான் ஆண்டவருடைய கண். அதை தான் ஆகார் நமக்கு வெளிப்படுத்துகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு கோடீஸ்வரர் தன்னுடைய வீட்டை அவர் காலி செய்யும் போது தன்னுடைய வீட்டிலிருந்து பொருட்களை எல்லாம் அவர் ஏலம் விடுவதற்கு அவர் கட்டளையிட்டிருந்தார். ஆகவே ஏலம் விடக்கூடியவர் எல்லா பொருட்களையும் தன்னுடைய ஹாலில் வைத்து ஒவ்வொரு பொருட்களாக ஏலம் விடுகிறார்.
அதன் அடிப்படையிலே இறுதியாக ஒரு வயலின் ஒன்று இருக்கிறது. அந்த வயலின் பழைய வயலின், அந்த வயலினை எடுத்து ஏலம் விடுபவர் ஏலம் விடுகிறார். இந்த வயலின் ஐந்தாயிரம் ரூபாய் என்று சொல்லுகிறார். யாரும் வாங்குவதற்கு முன் வரவில்லை. பிறகு மூன்றாயிரம் ரூபாய் என்று சொல்லுகிறார். யாரும் முன் வரவில்லை. பிறகு ஆயிரம் என்று சொல்லுகிறார், ஐநூறு என்று சொல்லுகிறார். இறுதியாக நூறு ரூபாய்க்கு யாராவது வாங்குவீர்களா என்று கேட்கிறார். எல்லோருமே சிரிக்கிறார்கள். அந்த சூழ்நிலையிலே அந்த அறைக்குள்ளாக மூலையில் உட்கார்ந்திருந்த ஒரு வயதான நபர், இதையெல்லாம் கவனித்து கொண்டிருந்தவர், நேராக வந்து அந்த வயலினை எடுக்கிறார். எடுத்து அதை சுத்தம் செய்கிறார். சுத்தம் செய்து பழுது அடைந்த கம்பியை அல்லது துண்டிக்கப்பட்ட கம்பியை மறுபடியுமாக இணைத்து அதிலே அருமையான ஒரு இசையை மீட்டுகிறார். ஒரு பாடலை பாடுகிறார். அந்த நேரத்திலே யாரெல்லாம் சிரித்தார்களோ அவர்கள் வாயில் விர விரலை வைத்துக்கொண்டு ஆச்சரியத்தோடு அந்த பாடலை கேட்கிறார்கள். அது முடிந்த பிறகு எந்த மனிதன் ஏலம் விட்டானோ அதே மனிதன் மறுபடியுமாக அந்த வயலினை எடுத்து ஏலம் விட ஆரம்பிக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நூறு ரூபாய்க்கு கூட விலை மதிப்பு இல்லாமல் மூலையில் கிடந்த, அழுக்காய் கிடந்த, அருந்து போன கம்பியோடு கிடந்த அந்த வயலினை அந்த முதியவர் எடுத்து சரி செய்து பாடிய பிறகு அந்த வயலின் இறுதியாக இருபதாயிரம் ரூபாய்க்கு அந்த இடத்துல ஏலத்திற்கு எடுக்கப்பட்டது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை நாம் கடந்து வந்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையை நாம் கடந்து வந்திருக்கிறோம். ஒருவேளை இந்த அழுக்கடைந்த வயலினை போல, கம்பி அருந்த வயலினை போல, பயனற்ற வயலினை போல, அநேகரால் கேலிக்குட்படுத்தப்பட்ட நபர்களைப் போல நாம் ஒருவேளை காணப்படலாம். இந்த புதிய ஆண்டிலே ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், நம்மை கடவுள் காண்கிறவர், நம்முடைய நிலையை காண்கிறவர். அந்த வயலினை பார்த்த அந்த முதியவர் எப்படி எடுத்து அதை சரி செய்து அதை பயன்படுத்தினாரோ அதை போன்று இந்த புதிய வருடத்திலே ஆண்டவர் நம்முடைய இயலாமையை, நம்முடைய சிறுமையை, நம்முடைய தோல்வியை, நம்முடைய புறக்கணிப்பை பார்த்து நம்மையும் சீர் செய்து இந்த சமுதாயத்திலே பயன்படுத்தக்கூடியவராக அவர் காணப்படுவார் என்பதை நாம் இந்த நாளில் விசுவாசிக்க வேண்டும். இந்த புதிய ஆண்டிலே பிரவேசிக்கிற நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய பிரச்சனைகளை, நம்முடைய போராட்டங்களை, நம்முடைய கண்ணீரின் பாதையை யார் பார்ப்பார்கள், பார்ப்பார்களா என்ற கேள்வியோடு இருக்கின்ற நம்மை பார்த்துதான் ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னை காண்கின்ற தேவன். நம்முடைய வாழ்க்கையிலே கடவுள் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். நம் அழுகையை பார்க்கிறார், நம்முடைய தோல்வியை பார்க்கிறார், நம்முடைய இயலாமையை பார்க்கிறார். நமக்கென்று ஒரு நாளை கடவுள் நியமித்து விட்டார்.
ஆகவே இன்றைக்கும் ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். இந்த இடத்திலே ஆகார் ஒரு புறக்கணிக்கப்பட்ட ஒரு பெண்ணாக காணப்படுகிறார். ஆகாரை பற்றி நாம் பார்க்கும்போது ஆகார் ஒரு வேலைக்கார பெண்மணி என்பதை நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். அதாவது ஆங்கிலத்தில் மெய்ட் சர்வெண்ட் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பணிப்பெண், சர்வெண்ட் என்று சொன்னால் வேலை செய்வதற்காக அழைத்து வரப்பட்டவள் என்பதை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அடிமை பெண் அல்ல ஆகார். அநேக நேரத்திலே ஆகார் என்றவள் அடிமை பெண் என்று நாம் நினைக்கிறோம். அவள் அடிமை அல்ல, வேலை செய்வதற்காக சாராளுக்கு உதவியாய் அனுப்பப்பட்டவள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குரான் மற்ற மொழிபெயர்ப்புகளிலே ஆகாரை பற்றி மேன்மையாய் பேசப்பட்டிருக்கிறது. அவளை வேலைக்காரி என்று சொல்லப்படவில்லை. பார்வோனின் குமாரத்தி, அவள் எகிப்திலே அவள் ராணியாக இருந்தவள் என்பதை பல ஆதாரங்கள் மூலமாக நாம் அறிகிறோம். ஆகவே ஆதியாகமத்திலே நாம் பார்க்கும்போது ஆபிரகாம் ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் பஞ்சம் பிழைப்பதற்காக எகிப்துக்கு சென்றபோது அங்கே தன்னுடைய மனைவியாகிய சாராளை அவன் சகோதரி என்று சொல்லுகிறான். அந்த நேரத்தில் சாராளை பார்த்த பார்வோன் அவருடைய அழகில் மயங்கி அவளை திருமணம் செய்ய வேண்டும் என்று சொல்லி வெகுமதிகளை ஆபிரகாமுக்கு கொடுக்கிறார். அப்படி வெகுமதிகளை கொடுத்த பிறகு அந்த இரவிலே பார்வோனும் அவனுடைய வீட்டாரும் அதிகமாய் கர்த்தரால் வாதைக்குட்பட்டார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே இந்த ஆகா அந்த சாராள் இடத்திலே தெய்வீக சக்தி இருக்கிறது, ஆண்டவர் இருக்கிறார் என்பதை உணர்ந்த இந்த பார்வோன் தன்னுடைய மகளையே அல்லது தன்னுடைய எகிப்தில் இருந்த ஆகாரை சாராளோடு கூடவே அனுப்பி வைத்து விட்டார் என்று சொல்லி பல கதைகள் சொல்லப்படுகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், அடிமையோ எஜமானியோ என்பதெல்லாம் பெரிதல்ல. யாரெல்லாம் சிறுமைப்படுகிறாரோ, யாரெல்லாம் கண்ணீர் வடிக்கிறார்களோ, யாரெல்லாம் புறக்கணிக்கப்படுகிறார்களோ அவர்களை பார்க்கக்கூடியவர் தான் நாம் ஆராதிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதுதான் வேதம் சொல்லுகிறது. இந்த ஆகாருடைய வாழ்க்கையிலே அவள் புறக்கணிக்கப்பட்டது, சிறுமைப்பட்ட போது அவளையும் ஆண்டவர் பார்த்து அவளுடைய வாழ்க்கையிலே ஒரு உயர்வை ஆண்டவர் கட்டளையிட்டார். ஆதியாகமம் இருபத்தோராம் அதிகாரத்திலே ஆகாரை ஆண்டவர் ஆசீர்வாதத்தை அங்கு கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். மூன்று விதமான ஆசீர்வாதத்தை ஆகாருக்கு குறிப்பிடுகிறார். ஆதியாகமம் இருபத்தொன்னு பதினெட்டுல ஆண்டவர் சொல்லும்போது, உன் பிள்ளையை நான் பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொல்லுகிறார். சாராள் இஸ்மவேலை பார்த்து, இஸ்மவேலால் ஈசாக்கினுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும் என்று சொல்லி ஆபிரகாமிடத்தில் சொல்லி சாராளை வெளியே அனுப்பிவிடு என்று சொல்லுகிறார். அந்த நேரத்தில் தான் ஆகாரும் இஸ்மவேலும் வனாந்தரத்திலே தண்ணீர் இல்லாமல் கிடக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஆண்டவர் ஆகாருக்கு ஒரு வாக்கை கொடுக்கிறார், உன் பிள்ளையை நான் பெரிய ஜாதியாக்குவேன். இரண்டாவதாக இருபத்தொன்னாம் அதிகாரம் ஆதியாகமம் பத்தொன்பதாவது வசனத்திலே ஆண்டவர் ஆகாரின் கண்ணை திறந்தார் என்று வாசிக்கிறோம். வனாந்தரத்திலே தண்ணீர் இல்லாமல் கொண்டு வந்த தண்ணீர் தீர்ந்து போய் நாவரண்ட சூழ்நிலையிலே ஆண்டவர் அங்கு ஒரு நீரூற்றை காண்பிப்பதற்கு ஆகாரின் கண்ணை திறந்தார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வழி இல்லாத வாழ்க்கையில வழியை காண்பிப்பவர் நம்முடைய ஆண்டவர். ஒன்றுமே இல்லாத இடத்துல அற்புதத்தை செய்கிறவர் நம்முடைய ஆண்டவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக அதே ஆதியாகமம் இருபத்தொன்னு இருபதிலே ஆண்டவர் ஆகாரோடு சொல்கிறார், இஸ்மவேலோடு நான் இருப்பேன் என்று சொல்லுகிறார். என்னுடைய பிரசன்னம் இஸ்மவேலோடு கூட இருக்கும் என்று சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை ஆகாருடைய வாழ்க்கையிலே ஆகார் பெற்றுக்கொண்டார். அதற்கு ஒரே ஒரு காரணம்தான். வாசிக்கும் போது ஆதியாகமம் பதினோராம் பதினாறாம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலே ஆகாரை சாராள் துரத்திய போது ஆகார் கடந்து வருகிறார் வெளியிலே. அப்பொழுது ஆண்டவர் கர்த்தருடைய தூதனானவர் ஆகாரை சந்தித்து ஆகாரிடத்தில் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். என்னவென்று சொன்னால், நீ மறுபடியும் திரும்பி போய் சாராள் இடத்தில் அடங்கியிரு என்று சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கடவுள் நம்மை காண்கிற தேவன் தான். கடவுள் நம்மை பெரிய ஜாதி ஆக்குவார். கடவுள் நம்முடைய கண்களை திறப்பார். கடவுளுடைய பிரசன்னம் எப்போது நம்மோடு கூட இருக்கும், அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் கடவுள் நமக்கு ஒரு கண்டிஷன் வைத்திருக்கிறார். அந்த கண்டிஷன் என்னவென்றால், நாம் கடவுளுக்கு அடங்கி இருக்க வேண்டும். திருக்குறளில் அருமையான ஒரு குறள் ஒன்று இருக்கிறது. அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறிருள் உய்த்துவிடும். அதாவது அடக்கத்தோடு இருக்கிற ஒரு மனிதன் அவன் கடவுளிடத்திலே சேருவானாம். அடங்காமை அந்த மனிதனை இரு இருளுக்குள்ளாக அல்லது அநியாயமான வாழ்வுக்குள்ளாக கொண்டு சேர்த்து விடும் என்று சொல்லி திருக்குறள் சொல்லப்படுகிறது. ஆகவே வேதத்திலே சொல்லப்பட்ட வண்ணமாக கர்த்தருடைய பலத்த கரத்திற்குள் நாம் அடங்கி இருக்கும்போது, ஆண்டவர் நமக்கு நியமித்த பாதையிலே நாம் நம்மை ஒப்பு கொடுக்கும் போது, நமது வாழ்க்கையிலும் ஆண்டவர் ஆகாரை கண்ட தேவன் நம்மையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வல்லமையுடையவராக இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த புதிய ஆண்டிலே நம்மை காண்கிற தேவன் நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம், நாம் கடவுளுடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணித்து அவருடைய பலத்த கரத்திற்குள் அடங்கி இருக்க வேண்டும். இன்றைக்கு நமக்கு இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்று சொன்னால், நாம் யாருக்கும் அடங்குவது கிடையாது.
மனிதர்களுக்கும் அடங்குவது கிடையாது. நம்முடைய சரீரத்தை நாம் அடக்கத்திற்குள்ளாக கொண்டு வருவது கிடையாது. நம்முடைய ஆவியை அடக்கத்திற்குள்ளாக கொண்டு வருவது கிடையாது. நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகளை கூட நாம் அடக்குவது கிடையாது. ஆனால் ஆண்டவர் இந்த வருஷத்துல நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் நம்மை கடவுளிடத்தில் அர்ப்பணித்து கடவுளிடத்தில் நாம் அடங்கி இருக்கும்போது ஆண்டவர் நம்மை உயர்த்துவார் என்று வேதம் சொல்லுது. அதை தான் ஒன்று பேதுரு ஐந்து ஆறுல வாசிக்கும் போது, கர்த்தருடைய பலத்த கரத்திற்குள் அடங்கி இருங்கள், அப்போது அவர் உங்களை உயர்த்துவார் என்று வேதம் சொல்லுது. ஆகவே கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த மாலை நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பலத்த கரத்திற்குள் நாங்கள் அடங்கி இருக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. ஆகாரை பார்த்து நான் உன்னை காண்கின்ற தேவன் என்று சொன்னீரே, சிறுமியை கண்ணோக்குகிற தேவன் அப்பா. இந்த உலகத்திலே எங்களை பார்ப்பதற்கு யாரும் இல்லையா என்று கலங்கி கொண்டிருக்கிற இந்த உலகத்திலே நான் உன்னை காண்கிற தேவன் என்று இந்த வேதத்தின் மூலமா எங்களோடு பேசியிருக்க அதற்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து வழி நடத்தும் மீட்பர் மூலம் ஜெபங்களும் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.